என்னுடைய வணக்கங்கள். என்னுடைய பெயர் பிரபாச்சந்திரன். நான் இந்தியாவினுடைய வேலூர் மாவட்டத்திலிருந்து திலீபனுடைய நினைவு நாள் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு யாழ்ப்பாணம் இந்த பகுதிக்கு வந்துள்ளேன். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறவர்கள் பார்க்கும்போது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. போராளிகளின், விடுதலை போராளிகளின், மக்களுடைய நண்பர்களுடைய வரலாறு எவ்வளவு பெரிய ஆதிக்க சக்திகளாலும் மறைத்து விட முடியாது என்பது இதை பார்க்கும்போது எனக்கு தெளிவாக தெரிகிறது. அது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. விடுதலை புலிகளுடைய போராட்டத்தின் ஆரம்ப காலங்கள் தொட்டு தமிழகத்தில் அதனுடைய உண்மையையும் அதனுடைய தேவையையும் தமிழ் தேசிய இனத்தினுடைய விடுதலைக்காக உலகத்தில் உள்ள அனைத்து உழைக்கும் மக்களும் ஒன்றுபட்டு உதவ வேண்டும் என்ற நிலை எடுத்தது எங்களுடைய அமைப்பு. அது மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகம் என்கின்ற அமைப்பு. அது தொடர்ச்சியாக விடுதலை புலிகளுக்கு இன்றளவும் அதற்கான ஆதரவையும் அதற்கான உதவிகளையும் செய்து கொண்டிருக்கிறது. விடுதலை புலிகளுடைய ஒவ்வொரு போராட்ட கட்டத்தின் போது அதற்கு எதிரான தவறான கருத்துக்கள் தமிழக மக்கள் மத்தியில் பரப்பப்பட்ட போது சிறு பிரசுரங்கள் மூலமாகவும் பொதுக்கூட்டங்கள் மூலமாகவும் விடுதலை புலிகளுக்கு ஆதரவான ஒரு நிலையை உருவாக்கி கொடுத்தது எங்களுடைய அமைப்பு. சிறு அமைப்பாக இருந்தாலும் அது தொடர்ச்சியாக தமிழீழ மக்களுக்கு விடுதலை என்பது தமிழ் ஈழம் மட்டும்தான் என்பதையும், அது விடுதலை புலிகளால் மட்டுமே சாத்தியப்படும் என்பதையும், மற்ற அமைப்புகள் எப்படி அது தனியாக பிரிந்து சென்று போய்விட்டு ஆளும் வர்க்கத்துக்கு சேவை செய்கின்ற அமைப்பாக போய்விட்ட போது விடுதலை புலிகள் மட்டுமே அதை தனித்து நின்று போராடி வெற்றி பெறும்போது அதனுடைய அந்த உண்மை தன்மையும் அதனுடைய வெற்றிக்காக பாடுபட வேண்டும் என்பதை வாழ் வாழா வாழ்நாளாக லட்சியமாகவே கொண்டு வாழ்ந்தேன் நான். என்னுடைய மகன் அக்டோபர் மாதம் பிறந்த போது, அதாவது திலீபனுடைய மறைவுக்கு இரண்டு மாதங்கள் பொறுத்து பிறந்த போது அவனுக்கு நான் திலீபன் என்ற பெயரை வைத்தேன். எங்களுடைய வளர்ப்பு முழுக்க இதை சொல்லியே அவனை வளர்த்தோம். இதை போன்ற ஆயிரக்கணக்கான எங்களுடைய தோழர்களுடைய பிள்ளைகள் திலீபன் என்ற பெயரிலோ அல்லது திலீபா என்ற பெயரிலேயோ இன்னும் திலீபனுடைய நினைவை நெஞ்சில் ஏந்தி ஏந்தி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த போராட்டம் என்பது இந்த பகுதியில் மட்டுமல்ல, தமிழகத்தில் நன்கு அறியப்பட்டதும் அடுத்த தலைமுறைகளுக்கு சென்று சேர்ந்து கொண்டிருப்பதும். எனவே இந்த இதனுடைய தீர்வு என்பது தலைவர்கள் வழிகாட்டிய வழியிலேயே செல்ல வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. அதற்கான காலங்கள் இப்போது இல்லை என்றாலும் அது நிச்சயம் அந்த இலக்கு வெற்றி பெறும் என்று உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். அதே தான் பார்த்திபன் இன்னும் பசியோடு இருக்கிறான்.